Samsung washing machine வந்து வாங்கியிருந்தது. அதோட இன்ஸ்டலேஷன் தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. அதோட மாடலும் பிராண்டும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரைட் சைடு கொடுத்துருக்கேன். லெஃப்ட் சைடு ஸ்மார்ட் திங்ஸ்ன்னு ஒன்று கொடுத்துருக்கேன் பாருங்க. அது எதுக்குன்னா இது வந்து வைஃபை மூலமா நம்ம வீட்ல இருந்தாலும் வெளியில இருந்தாலும் டிராவலிங்ல இருந்தாலும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இதை வந்து ஆன் ஆஃப் பண்ணிக்க முடியும். ஸ்மார்ட் திங்ஸ்ன்னு பிளே ஸ்டோர்ல ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு நம்ம செட் பண்ணி அதை வந்து நம்ம வாஷிங் மிஷின்லயும் கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து வெளியில இருந்தா வெளியில எல்லாம் போயிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து துணியெல்லாம் போட்டு வச்சுட்டு போயிட்டோம்னா வெளியில இருந்தே ஆனும் பண்ணிக்கலாம் ஆஃபும் பண்ணிக்கலாம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இதுல இருக்கு. இதை வந்து டைமிங் செட் பண்ணிக்கலாம். 5 மணி நேரத்துக்கு அப்புறம் வாஷிங் மிஷின் ஆன் ஆகணும், அந்த மாதிரி எல்லாம் டைமிங் நம்ம வந்து செட் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் இதுல வந்து ஒரே ஒரு சின்ன ஃபால்ட் என்னன்னா, இது வந்து நம்ம ரெண்டு மொட்டை மாடியில இப்ப ரெண்டாவது ஃப்ளோர்ல கொண்டு வந்து வைக்கிறோம் அப்படின்னா தண்ணி ஃபோர்ஸா இருந்தா மட்டும்தான் இது வந்து நல்லா ஒர்க் ஆகுது. இல்லாட்டி தண்ணி ஃபோர்ஸா வரலைன்னா சுத்துறது இல்ல. இதை வந்து கீழே வந்து நம்ம என்ட்ரன்ஸ்ல வச்சுட்டோம்னா தான் இது ஒர்க் ஆகும். மேல வைக்கிறதுக்கு பிரச்சனை தான் கொஞ்சம், கீழே வச்சுட்டா பிரச்சனை இல்லை. தண்ணி உங்களுக்கு வந்து ஃபோர்ஸா வரணும் அப்படின்னா மொட்டை மாடியில 20 அடிக்கு மேல தண்ணி தொட்டி வந்து டேங்க் இருக்கணுமா. 20 அடிக்கு மேல தண்ணி தொட்டி இருந்ததுன்னா வரும்னு சொல்றாங்க. தொடர்ந்து
இது டிரான்ஸ்போர்ட்டுங்க. வெளியூர் ஏதாவது ஷிஃப்ட் பண்ணா தேவைப்படும்.
வெளியூர் போனோம்னா
வெளியூர் மிஷின் ஏதாவது வெளியூருக்கு ஷிஃப்ட் பண்ணீங்கன்னா அதை வச்சுக்கிற மாதிரி.
ஓ சரி சரி. ஓ
ஓகேங்களா? துணி இந்த அளவு போட்டுக்கங்க, இதுக்கு மேலே வர வேண்டாம். பவுடர் லிக்விட்லாம் இதில் போட்டுக்கங்க. லிக்விடாக இருந்தால் டேரெக்டாக ஊற்றிக்கங்க. கம்ஃபர்ட் டெட்டாயிலாம் இதில் யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியில் மிக்ஸ் பண்ணிட்டு போடுங்க. கெட்டியாக உள்ள ஊற்றினா உள்ளாரே பிடிச்சிக்கும். தண்ணியில் மிக்ஸ் பண்ணி போடுங்க. காயினு பின்னூசி அதை செக் பண்ணி போடுங்க. இதுலேயே தனியாக எடுத்து வைக்காது. நீங்கள் வச்ச ஃப்ரண்ட் லோடில் தனியாக எடுத்து வைக்கும், இதில் வைக்காது, உள்ளார போய் உடஞ்சிரும் அது. அதனால நல்லா செக் பண்ணிட்டு போட்டுக்கோங்க. ஸோ எல்லாமே போட்டுட்டு லாக் பண்ணிக்கிங்க. இது பவர் ஆன் பண்ணுறதும் ஆஃப் பண்ணுறதும் இதுதான். ஆஃப் பண்ணுறது அதே தான், ஆன் பண்ணுறது அதே தான். சைக்கிள்ன்றது இந்த ப்ரோக்ராமை செலக்ட் பண்ணுறது, இது ஸ்டார்ட் பண்ணுறது. ஸோ ஆன் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் நார்மல்னா எல்லா ட்ரெஸ்ஸும் மிக்ஸ்டு கிளாத் போட்டுக்கலாம். ஏஐ வாஷ்ன்றது இது வந்து என்ன நீங்கள் ஃபேப்ரிக் போடுறீங்களோ அந்த துணியில உள்ள அழுக்கு சென்சார் பண்ணிட்டு இது ஏஐ வாஷ். துணி என்ன துணி போடுறீங்களோ காட்டனா இல்லையா அதுக்கு தகுந்த மாதிரி இது வாஷ் பண்ணும். இப்போ நீங்கள் போடும்போது 49 நிமிஷம் காட்டும். நீங்கள் கீழே போயிட்டு நீங்கள் முடிச்சுட்டு வரும்போது 1 மணி நேரம் காட்டும். அது மிஷின் மாறதுனால இல்லை, அதை சென்சார் பண்ணும், அதுவே டிசைட் பண்ணி தான் டைம் எடுக்கும்.
அதுவா டிசைட் பண்ணிக்கும். சரி சரி.
குயிக் வாஷ் அழுக்கு கம்மியா இருக்கிற துணி, இந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டிருப்பீங்க தெரியுங்களா, ஒன்ஸ் மட்டும் அழுக்கு இல்லாம இருக்கிறது இதுல போட்டுக்கோங்க. இது மெலிசான துணி. லாஸ்ட்ல இருக்கிறது பெட்ஷீட். 4 பெட்ஷீட் இருக்குன்னா இதுக்குள்ள போட்டுக்கோங்க. இந்த பெட்ஷீட்ல வச்சுக்கோங்க. 1 2 தான் இருக்குன்னா நார்மல்லே வச்சுக்கோங்க. ஒன்னுக்கோசரம் இதுல போட்டிங்கன்னா 1.5 மணி நேரம் சுத்தும்.
டைம் ஆயிரும்.
இதுல போட்டுக்கோங்க. இது jeans cloth, heavy cloth. Energy சேவிங்கும் இந்த குயிக் வாஷும் ஒன்று தான், அழுக்கு கம்மியா இருக்கிறதே போட்டுக்கோங்க. ரின்ஸ் ஸ்பின்ன்றது கையில துவைச்சிருந்தீங்கன்னா அலசி புளியிருக்கு மட்டும்.
ஓ.
இப்போ கையில வாஷ் பண்ணிட்டு இது உள்ளார போட்டுட்டு இந்த இது அல பிளஸ் ஸ்பின்னு வரும்.
ம்.
இதுல போட்டு விட்டீங்கன்னா வெறும் அலசும் புளி துவைக்காது. மாசத்துல ஒரு டைம் இந்த ட்ரம்மை க்ளீன் பண்ணணும். சரிங்க? இது உப்பு தண்ணிங்க நல்ல தண்ணிங்களா?
நல்ல தண்ணி தான், நல்ல தண்ணி தான்.
மாசத்துல ஒரு டைம் எலுமிச்சம்பழம் இல்லாட்டா வினிகர் ஒரு கப்ல மிக்ஸ் பண்ணி தண்ணியோட மிக்ஸ் பண்ணி அந்த ட்ரம் மேல ஊத்தி விட்டுட்டு இந்த ட்ரம் கிளீன்ல வச்சுக்கோங்க.
ஓ, Dub cleaning.
Dub clean இருக்கு இல்லையா, இதுல வச்சு ஸ்டார்ட் கொடுத்துட்டு டவுன்லோடுறது மொபைல்ல ஏதாவது ஃபியூச்சர் ஆட் ஆச்சுன்னா இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ஸோ இது வந்து மொபைலுக்கு தான் ஆப்ஷன்.
சரி.
நீங்க வந்து யூஸ் பண்றது எது வேணுமோ நீங்க அதில் செலக்ட் பண்ணிட்டு ஸ்டார்ட் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், ஆரம்பிச்சிடும் அது.
ஓடு. அங்க எப்படி இது பண்ணிட்டு அதை ஸ்டார்ட் பண்ணா ஓடுது.
இப்போ நீங்க நார்மல் போடும்போது இங்க ஆட்டோமேட்டிக்கா டைமிங்லாம் அதுவே செட் பண்ணிக்கும். இந்த டைமிங்கே ஓகே அப்படின்னா விட்டுருங்க.
சரி.
இல்லை நான் கொஞ்சம் ஜாஸ்தி டைம் துவைக்கணும் அப்படின்னாக்கா நார்மல்ல வச்சுட்டு இங்க வாங்க. இங்க வாஷிங் மினிட்ஸ்ன்னு இருக்கும். நார்மலா 45 நிமிஷம் எடுக்கும். அடிஷ்னலா ஆட் பண்ணிக்கலாம், 30 நிமிஷம் அடிஷ்னலா ஆட் பண்ணிக்கலாம். 45 + 30. ரின்ஸு அலசுறது ஒரு டைம் தான் அலசும், 5 டைம் வரைக்கும் செலக்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா டைமிங் மாறும், ஜாஸ்தியாகும்.
ஆமா,
ஜாஸ்தியா.
ஸ்பின்னோட ஆர்பிஎம்மும் ஜாஸ்தி பண்ணிக்கலாம், புளியறது டைமிங்கும்.
புரியுறது.
இதெல்லாம் எனக்கு பண்ண தெரியல வேண்டாம் அப்படின்னாக்கா நார்மலாக வச்சுட்டு அதே டைம் ஓகேன்னா அதிலே வச்சு கொடுங்க. அலசுறது மட்டும் வேணும்னா இந்த ரென்ஸ்ன்னு இருக்கும் இங்க, இதே மட்டும் 5 டைம் வரை வச்சுக்கலாம்.
5 தடவை. 5.
வேணும்னா உங்களுக்கு ஒரு டைம் வேணுமா 2 டைம் வேணுமா செலக்ட் பண்ணுங்க.
ஓ, அப்படி வச்சுக்கலாம். ஓ, தெரியும்.
லைட் எரியும்.
இப்ப பவர் ஆன் பண்ணிட்டு இதுல நம்ம செலக்ட் பண்ணிட்டு
இதுல செலக்ட் பண்ணிட்டு
நம்ம வந்து டைமிங் சேஞ்ச் பண்ணணும்னா இதுல போகணும்.
இது இது ஆஃப் பண்ணி நான் ஆன் பண்றேன், அவ்வளவுதான்.
ஓகே, டைமிங் செலக்ட்
ரீசெட்
ஆஃப் ஆன்
பண்றதுக்கு இங்க யூஸ் பண்ணிக்கணும்.
இங்கே தான் யூஸ் பண்ணணும்.
சரி, ஓகே. இது வந்து ஆன் ஆஃப்க்கு
ஓகேங்களா? ஆன் ஆஃப் இது ஸ்டார்ட் பண்றது,
இதை ஸ்டார்ட் பண்றது.
ஸ்டார்ட்.
மிஷினை ஸ்டார்ட் பண்றது,
ஓகே,
போட்டுட்டு அமுத்துனா ஸ்டார்ட் ஆயிடும்.
ஸ்டார்ட் ஆயிக்கும்.
சரி.
இந்த லாஸ்ட்ல ஒரு 4 பட்டன் இருக்கும். இது வந்து நொர வேணும், உள்ளார வந்து பபிள்ஸ் வேணும்னா இது ஆன் பண்ணிக்கலாம். இது நார்மலுக்கு மட்டும் தான் வேலை செய்யும். உள்ளார நொர வரும். இந்த பக்கெட்ல நொர இது பண்ணுவீங்களா அந்த மாதிரி இதுலயும் நொர வரும். இது இந்த நான் அந்த ஆப்ஷனுக்கு மட்டும் தான் இது வேலை செய்யும். மற்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா வராது, நார்மல் மட்டும் வரும்.
ஓ, நார்மலுக்கு மட்டும் வராது. ஓ, சரி.
இது கொஞ்சம் மழுகு ஜாஸ்தி இருக்கு, மண் இருக்கு, அந்த மாதிரினா இது ஆன் பண்ணிக்கோங்க. இது வந்து சூப்பர் ஸ்பீடா. இது வந்து எதுக்குன்னா இங்க பேக் சைட்ல ஒரு இது இருக்கும் பாருங்க, கேக்குறேங்க. இந்த இதுல இருந்து ஸ்ப்ரே ஆகும் அலசும் போது.
ஓ.
இது வந்து பவுடர் போட்டா யூஸ் ஆகும். துணியில வெள்ளை வெள்ளையா ஒட்டுது தெரியுங்களா? ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதை ஆன் பண்ணி விட்டுருங்க. இது வந்து இதுல ஸ்ப்ரே பண்ணும் தண்ணியை.
ஓ, அந்த வெள்ளை வெள்ளையா போயிடும்.
அப்ப இந்த துணியில வெள்ளை வெள்ளையா இருந்துச்சுன்னா அதை எடுக்கும். ஆனா தண்ணியோட ப்ரெஷருக்கு தகுந்த மாதிரி தான் அது ஸ்ப்ரே ஆகும். ஜாஸ்தி ஸ்ப்ரே ஆச்சுன்னா இங்க ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்கணும்.
டிலே எண்டுன்றது வீட்டில் இல்லாதப்ப துவைச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வெளியே ஏதாவது போறீங்க, துணி போட்டுவிட்டு போறீங்கன்னா டைமர் செட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஹவர்ஸ் கணக்கு. நீங்க போயிட்டு ஒரு 5 மணி நேரம் ஆகும்னா 5 மணி நேரம் வச்சிருங்க. நீங்க செட் பண்ற டைம்ல முடிச்சிருக்கும்.
வந்ததுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அதே ஆன் ஆகி ஓடிட்டு இருக்குமா?
நீங்க செட் பண்ற டைம் எண்டு டைம். இதுல இருந்து 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஆன் ஆயிடும்.
ம் ம்.
ஓ, போட்டு போட்டு நம்ம வாட்டுக்கு போயிடலாம்.
ஓ சரி சரி சரி.
அதான் ஆனால்
அந்த 5ல முடிச்சு வச்சிருக்கோம் 1 மணி நேரம் கேப்ல.
ம்
இது வந்து 24 மணி நேரமா டைம் செட் பண்ணிக்கலாம். Smart control mobile option.
ம்.
இவங்கெல்லாம் இருக்காங்க, டெய்லி துவைக்கிறாங்க. டெய்லி துவைக்கிற மாதிரி அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்.
தினமும் துவைக்கிற மாதிரி ஆன் பண்ணிட்டு நார்மல்ல வச்சுக்கோங்க. ஸ்டார்ட் மட்டும் கொடுங்க.
பெட்ஷீட் போட்டால் மட்டும் பெட்ஷீட் இதில் போட்டு
அது 1 2ன்னா நார்மலே வச்சுக்க சொல்றாங்க.
பெட்ஷீட்னா இந்த லாஸ்ட்.
4 பெட்ஷீட்னா மட்டும் பெட்ஷீட் கொடுக்க சொல்றாங்க. இந்த ஆப்ஷன்.
இதில் இதாகும்.
ம்
இந்த ஆப்ஷன்
ஆமாம், 4 போட்டால் இது 1 2 போட்டால் இதுலயே வச்சுக்கலாம்,
ம். இந்த கடைசி, இந்த கடைசி நார்மலா.
இதுலயே வச்சுக்கலாங்க.
ஆமா,
நார்மலே வச்சுக்கலாம்.
ம்.
1 2 நார்மலா வச்சுக்கலாம்.
இப்போ டெய்லி நார்மலே துவைச்சிக்கலாம்.
நார்மலா வச்சிருக்கீங்கன்னா இப்போ நீங்க ஆன் பண்றீங்களா?
டெய்லி
ஆன் பண்ணா நார்மலா தான் லைட் எரியும். அலசுறதுக்கு வேணா 2 டைம் கொடுத்துட்டு ஸ்டார்ட் கொடுத்து
ஸ்டார்ட் கொடுத்து
சரி, இதை அமுத்துனா ஸ்டார்ட் ஆகி.
ஸ்டார்ட் ஆயிக்கும். இந்த மூணே பட்டில் முடிஞ்சிரும்.
ஆமாம்,
இந்த இது மட்டும்
ஆனு செலக்ட் பண்ணிட்டு
இது ஆன் பண்ணிட்டு செலக்ட் பண்ணிட்டு கடைசி இது வேணா துவைக்கிறதுக்கு ஆகும்.
ஸ்டார்ட்.
ஸ்டார்ட்.
இதுதான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இதை
ஆமா,
ஸ்டார்ட் பண்றது
அமுத்திட்டுங்க.
இது அமுத்திட்டு ஆஃப் பண்ணிட்டீங்களா? ஆன் அமுத்திட்டு இதுல தான் இருக்கும், லைட் எரியும். நார்மலா தான் இருக்கும் எப்பவுமே.
சரிங்க.
ஸ்டார்ட் மட்டும் கொடுத்துக்கோங்க, அவ்வளவுதான்.
ஸ்டார்ட் மட்டும் கொடுத்தா போதும்.
அது ஓடு. ஓடு.
அதுவே துவைச்சு அலசி ட்ரை பண்ணி லாஸ்ட் சவுண்ட் வரும், அப்புறம் எடுத்து விட்டுருக்கலாம்.
2 பெட்ஷீட் போடுற மாதிரி இதுல போட்டுருவானுங்க.
ஆமா, 4 பெட்ஷீட் இருந்ததுன்னா இந்த கடைசி.
ஆமா, கீழே லாஸ்ட்
கடைசி.
இப்போ நார்மலாக எத்தனை நிமிஷம் இப்போ வைக்கிறது?
45 நிமிஷம் எடுக்குங்க. டைமிங்கில் அதை எடுத்துக்கும். தண்ணி கம்மியா இருந்துச்சுன்னா ஜாஸ்தி ஆகும். நீங்க போடுற வெயிட்டு இதெல்லாமே பொறுத்து தான் மாறும். தண்ணி ஸ்லோவாக தான் வருது. சப்போஸ் 4Cன்னு எரர் வந்துச்சுன்னா மிஷின் கம்ப்ளைண்ட் கிடையாது. நீங்க வச்சிருக்கிற பிளேஸ் வந்து மொட்டை மாடியில் தான் வச்சிருக்கீங்க. அதனால கண்டிப்பா அந்த மாதிரி தண்ணி பிரச்சனை வரும். சப்போஸ் அந்த மாதிரி வந்துச்சுன்னா, எரர் ஏதாவது வந்துச்சுன்னா மிஷினை மாத்தணும், கீழே தான் வைக்கணும். நீங்க வந்து ஃபாஸ்டா வரும்.
வருது.
இப்போ இது இங்க வைக்கும் போது பாத்தீங்கன்னா இங்க இருந்து கீழே கம்மியா தான் வரும்.
ம். ஓகேங்க.
இப்போ வருதா தண்ணி?
இப்போ செக். அடிக்கடி டோர் ஓபன் பண்ணாதீங்க.
கூடாது.
பண்ற மாதிரி ஆப்ஷன் இல்லைங்களா? அப்ப மிஷின் அதே தானா?
பாஸ் இதே தான்.
ஓகே. சப்போஸ் திறக்கணும் அப்படின்னா அதை பாஸ் கொடுத்துட்டு ஓபன் பண்ணி
ஏதாவது துணி போட மறந்துட்டீங்கன்னா பாஸ் பண்ணிட்டு திறந்துக்கலாம்.
இது ஆஃப் பண்ணிட்டு போட்டுட்டு மறுபடியும்
போட்டுக்கலாம்.
இது ஆன் பண்றீங்க, இது பாஸ் பண்றது ஓடிட்டு இருக்கு ஓடிட்டு இருக்கு, இதுவே அமுத்துனீங்கன்னா நின்றும் மிஷின் அப்படியே திறந்து உள்ள போட்டு அதே அதே அமுத்து.
அதுக்கப்புறம் உள்ள போட்டுட்டு மறுபடியும் அதை அமுத்திடலாம்.
தண்ணியில் டேங்கெல்லாம்.
ஏன்னா இது வந்து மெயினா வச்சிருக்கிற பிளேஸ் தான் நம்ம.